Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நவம்பர் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். நவம்பர் 11ஆம் தேதியிலேருந்து தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய போகுது. இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று உருவாகிட்டு இருக்கு. இந்த காற்று சுழற்சியால் நவம்பர் 11ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். இந்த காற்று சுழற்சியால் தென் மாவட்டங்களுக்கு நமக்கு அதிக மழை கிடைக்கும். அதாவது மிதமான மழை, சாரல் மழை. எந்தெந்த மாவட்டங்கள்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைகள்லையும் நமக்கு கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி மற்றும் தென்காசி, மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி அந்தந்த பகுதிகளில் நமக்கு கனமழை எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதே போல் வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்கள்லையும் நமக்கு மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். இதற்கப்புறம் நவம்பர் 15ஆம் தேதி சில மாவட்டங்களில் மட்டும் மழை இருக்கும். பெரும்பாலும் மாவட்டங்களில் மழை பெய்யாது. அதுக்கப்புறம் நவம்பர் 16ஆம் தேதி அடுத்து வருகிற காற்று சுழற்சி மறுபடியும் இலங்கை அருகே உருவாக போகுது. இது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறப்போகுது. இதனால நமக்கு நவம்பர் 16ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மீண்டும் நமக்கு கனமழை பெய்யும், மிதமான மழை பெய்யும், சாரல் மழை பெய்யும். எந்தெந்த மாவட்டங்களில் இந்த நேரங்களில் அதிக மழை இருக்கும்னா தென் மாவட்டங்கள்லையும் அதிக மழை இருக்கும். இந்த காற்று சுழற்சியால் டெல்டா மாவட்டங்கள் அதிக மழை இருக்கும். மற்றும் கடலோர மாவட்டங்கள்லையும் நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்கள்லையும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் கனமழை எதிர்பார்க்கலாம். அதாவது நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் இந்த மழையானது இருக்கும். நவம்பர் 22ஆம் தேதி அடுத்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது அது புயலாக வரும். அந்த புயல் பெரும்பாலும் எந்தெந்த மாவட்டங்களில் அதிக மழை கொடுக்கும்னா நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் அதிக மழை கொடுக்கும்னு நம்ம கரெக்டாக சொல்லலாம். இப்போ அந்த புயலானது பெரும்பாலும் சென்னைக்கும் மயிலாடுதுறை இடைப்பட்ட மாவட்டங்கள் வழியாக தான் செல்லும். அதில் காற்று பாதிப்பு அதிகமாக இருக்காது. ஒரு 85 கிலோமீட்டர்லேருந்து 95 கிலோமீட்டர் காற்று தான் இருக்கும். இதனால இந்த புயலால தமிழ்நாட்டில் நமக்கு பெரும்பாலான இடங்கள்ல கனமழை, மிக கனமழை பெய்யும். அதாவது கடலோர மாவட்டங்களான சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை கனமழை, மிக கனமழை பெய்யும். உள் மாவட்டங்களை வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழை பெய்யும். இந்த புயலானது அரபிக்கடல் நோக்கி செல்லும். அதாவது இந்த பகுதியிலிருந்து கடந்த அரபிக்கடல் நோக்கி செல்லும் போதும் நமக்கு 22ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் கனமழை பெய்யும். தென் மாவட்டங்கள்லையும் இந்த மழையானது இருக்கும். ஆனால் பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களில் தான் கனமழை, மிக கனமழை இருக்கும். இதுக்கப்புறம் நவம்பர் 27ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் அடுத்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். இதனால மறுபடியும் தமிழ்நாட்டில் கனமழை, மிக கனமழை பெய்யும். டிசம்பர் மாதங்களையும் சில நாட்கள் நமக்கு கனமழை இருக்குது. நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பெய்யக்கூடிய மழையில அதிக பனிப்பொழிவும் இருக்கும், அதிக மழைப்பொழிவும் இருக்கும். ஸோ வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் சராசரிக்கு அதிகமாகவே இந்த வருடம் மழை பெய்ய போகுது. வடகிழக்கு பருவமழையானது நவம்பர் டிசம்பர் மாதங்களில் தீவிரமாக இருக்கும். இதனால விவசாயிகள் தங்களுடைய விவசாய பணிகளை வானிலை அறிந்து மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.